ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK news Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, தீபாவளி போனஸ் இரண்டு முக்கிய அறிவிப்பு வரப்போகுது. tamilnadu அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு ஊழியர்களுக்கான தீபாவளி போனஸ் குறித்த அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநில மற்றும் மத்திய அரசு ஊழியர்கள் இந்த ஆண்டுக்கான இரண்டாவது அகவிலைப்படி உயர்வுக்கான அறிவிப்பை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இது குறித்த அறிவிப்பு இம்மாதத்திற்குள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் மத்திய அரசின் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பாக அரசு ஊழியர்களுக்கான தீபாவளி போனஸ் குறித்து அறிவிப்பை tamilnadu அரசு வெளியிட இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அரசு ஊழியர்களுக்கு இரட்டை போனஸ் வழங்குவதற்கு தமிழக அரசு தயாராகி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது அகவிலைப்படி உயர்வு மற்றும் தீபாவளி போனஸ் ஆகிய இரண்டு பரிசுகள் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு தேவையான அனைத்து பணிகளும் ஒருபுறம் நடைபெற்று வருவதால் இம்முறை சிறப்பான தீபாவளி பரிசை அளிக்க tamilnadu அரசு ஆயத்தமாகி வருகிறது. அகவிலைப்படி தீபாவளி போனஸ் தொடர்பான அனைத்து வகையான ஆவணங்கள் மற்றும் தகவல்கள் அதிகாரிகள் தயாரித்து வருகின்றனர். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒப்புதல் வழங்கிய பின்பு இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகலாம். மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்தவரை அகவிலைப்படி தற்போது 50% எட்டியிருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு இரண்டாவது அகவிலைப்படி உயர்வு அமல்படுத்தப்பட்டால் அது 53% அல்லது 54ஆக உயரும். ஏனென்றால் இந்த முறை 3% அல்லது 4% அகவிலைப்படி உயர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அரசு ரயில்வே துறை ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸ் அறிவித்துள்ளது. இந்நிலையில் கூடிய விரைவில் tamilnadu அரசு ஊழியர்களுக்கும் தீபாவளி போனஸ் குறித்த அறிவிப்பும் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பும் வெளியாகலாம் கூறப்படுகிறது. இதனால் அரசு ஊழியர்கள் கொண்டாட்டத்தில் உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.